அதனைத் தொடர்ந்து மாநிலத்தினுடைய செயலாளர் மலர்கொடி அவர்கள் அவருடைய நினைவுகளை.
பாரத் மாதா கி ஜெய்! பாரத் மாதா கி ஜெய்! ஓங்குக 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 ஓங்குக! திருப்பூர் குமரன் புகழ் ஓங்குக! ஓங்குக ஓங்குக! திருப்பூர் குமரன் புகழ் ஓங்குக! பாரத் மாதா கி.
திருப்பூர் குமரன் எந்த அளவுக்கு அடிபட்டப்ப கூட தன்னோட உயிர் போனாலும் பரவாயில்ல, தன்னுடைய உடம்பிலிருந்து அத்தனை குருதி சிந்திய போதிலும் அத்தனை வலியையும் பொருட்படுத்தாமல் இந்த தேசிய கொடி மண்ணில படக்கூடாது அப்படிங்கிறக்காக எந்த அளவுக்கு சுயநினைவு இழந்த போது கூட அந்த கொடி வந்து கீழே விழுகாம புடிச்சிருந்தாரு அப்படின்னா அவருடைய உடல்ல சதையில குருதியில எந்த அளவுக்கு இந்த நாட்டின் மீது தேசப்பற்று, நாட்டுப்பற்று, தாய் மண்ணின் மீது பற்று இருந்திருக்கணுங்கிறத ஒரு நிமிஷம் நம்ம யோசிச்சு பார்க்கணும். இன்னைக்கு நம்ம பாக்குறோம், இந்த திமுக விடியாத இந்த திமுக அரசினுடைய ஆட்சியில இந்த குடும்பத்தை, நாட்டை, தேசத்தை தாங்கக்கூடிய இளைஞர்கள் ஒவ்வொரு வீதியிலையும் பார்த்தோம்னா 3 பேர் 4 பேர் ட்ரக்ஸுக்கு அடிமையாகி நின்றுட்டு இருக்காங்க. அவங்க கிட்ட எப்படிங்க அந்த குடும்பத்தை தாங்கக்கூடிய அந்த பையன் அந்த அளவுக்கு ட்ரக்ஸுக்கு இப்பவே அடிமையானா எந்த அளவுக்கு அவன் அந்த குடும்பத்தையும் இந்த நாட்டின் மீது அவனுக்கு பற்று வரும். அதனால இவர் அளவுக்கு, திருப்பூர் குமரனுடைய அளவுக்கு நம்மளால தேசப்பற்று இல்லாட்டி கூட பரவாயில்ல, ஆனா அவருடைய வரலாற்றை நாம படிச்சு நமக்கும் அந்த அளவுக்கு இந்த நாட்டின் மீது, இந்த மண்ணின் மீது பற்று வரணும். அதுக்கு இளைஞர் சமுதாயம் முன்வர வேண்டும் என்று உங்களை எல்லாம் கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.